வணக்கம், இது உங்கள் Kala amma Kitchen. எங்கே பார்த்தாலும் ஒரே சளி, ஜுரம். இந்த மழைக்கு ரொம்ப எல்லாருக்கும் உடம்பு எல்லாருக்குமே சரியில்லை. எங்கள் தங்கச்சி வீட்டில் ஜுரம், எங்கள் வீட்டில் ஜுரம், பக்கத்து வீட்டில் ஜுரம், எங்கே பார்த்தாலும் ஒரே ஜுரமாக இருக்குது. இப்போ அதுக்கு எங்கள் பேரனுக்கு ரொம்ப இருமலாக இருக்குது, சளியாக இருக்குன்ட்டு இந்த பாருங்க இந்த ரசம் வைக்க போகிறேன். இது பேர் தூதுவளை. இந்த பூ பூத்துருக்கும் பாருங்க, இந்த இப்படி பூ பூக்கும். இதில் ஒரு காய் காய்க்கும், தக்காளி பழம் மாதிரி கலர் இருக்கும். இது வந்து உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் டவுனில் கூட, மெட்ராஸில், தாம்பரம், எங்கே பார்த்தாலும் போனால் எங்கே பார்த்தாலும் இந்த இந்த தூதுவளை இலை விற்கிது. பத்து ரூபா இருபது ரூபான்னு விற்கிறாங்க. இது வாங்கி ரசம் வைங்க, துவையல் அரைக்கலாம், சூப்பு வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரசம் தான் வைக்க போகிறேன். துவையெல்லாம் மாதிரி வீடியோ போடுறேன். இந்த பாருங்க, இதெல்லாம் இப்படி எடுத்து இது கையில் முள் குத்திடும். அதனால் எங்கள் வீட்டில் நிறையா கிடக்கு இந்த இலை. இந்த பூவெல்லாம் போட்டுக்கலாம். இப்படி இதை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு நல்லா இதை கழுவிட்டு நல்லா சுத்தமான இடத்துல கிடந்தது தான் எங்கள் வீட்டுக்கிட்டேயே வாசலில் இருக்குது. இந்த பெரியசாக வச்சுருக்கிறேன் நானே. இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்குற பாருங்க. மிக்சியில் போட்டு இதெல்லாம் அரைச்சிக்கணும். மிளகு ஒரு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், பூண்டு ஒரு பத்து பல், சும்மா வாசனைக்காக ஒரு பஞ்சு ப ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் இஞ்சி. சளிக்கெல்லாம் தேவலாங்கிறதுனால இஞ்சி கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் மிக்சியில் போட்டு அதோடு இந்த இலையை அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்க, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நமக்கு எவ்வளோ ரசம் தேவையோ அவ்வளவுக்கு புளி. இதை நல்லா கழுவிட்டு இதோடய வச்சுட்டு இப்போ நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு ரசம் வைக்கிறப்ப காட்டுறேன். ம் ம் இப்போ இந்த இலையை அரைச்சிட்டு வந்த பாருங்க. இலை, மிளகு, ஜீரகம் எல்லாம் ஒன்றா ஒரு ஓட்டு குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ரசம் வைக்க போகிறேன் எப்படின்னு. ஒரு எண்ணெய் சட்டி வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, நாலு காஞ்ச மிளகாய், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு கட்டி பெருங்காயம். இந்த இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த விழுது, இதை அதில் போட்டு வதக்குறோம். மிளகு, ஜீரகம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோமோ அதெல்லாம் போட்டு இதில் வதக்கிக்கிறோம் நல்லா. இதுக்கு தக்காளி வேண்டியதில்லை.
மஞ்சத்தூள், வேறு கருவேப்பிலை, கொத்தமல்லி கழுவி வச்சுருக்கேன், அதையும் வாசனைக்கு. இப்போ இந்த பச்சை வாசனை போயிட்டு வதங்கினது போதும். இப்போ இதில் புளி புளி தண்ணியில் ஒரு கோலி உருண்டை அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இவ்வளோ கரைக்க மாட்டேன். ஒரு நாலு பேருக்கு வேணால் வச்சுங்க இவ்வளவு. இந்த புளி தண்ணியை அதில் ஊற்றிக்கிறோம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த ரசம் நல்லா கொதிக்கணும். அந்த ரசம் மாதிரி நுர வந்தோன்னே இருக்கக்கூடாது, நல்லா கொதிக்கணும். அப்போ தான் இந்த இலையோட சாரம்லாம் இறங்கும். அவருக்கு ரசம் நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா இந்த நம்ம தக்காளி ரசம், இந்த மிளகு ரசம் மாதிரி நுர வந்தோடனே இறக்கக்கூடாது. இது நல்லா கொதிச்சு தான் இறக்கணும். ஏன்னா இது மருந்து ரசம் இது. அதனால் இந்த மாதிரி சூப்பராக வாசனை அப்படி இருக்குது. எப்படி கலர் எப்படி இருக்கு பாருங்க ரசம். இதை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா இருமல் சளி எல்லாம் ஓட்டமாக ஓடி போயிடும். ரசம் ரெடி. இப்போ இறக்கிறேன். இந்த ரசத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. கை சுடுது இந்த எண்ணெய் சட்டி. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். தூதுவளை ரசம் ரெடி. இங்கே பாருங்கள், வாங்க சாப்பிட்லாம். சுட சுட ஆவி பறக்க இருக்குது. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.